வணக்கம் நண்பர்களே. வானவில் போல பிரகாசமாகவும் ஒரு திருவிழா காலத்தோட துடிப்பையும் பிரதிபலிக்கிற இந்த பறவை ஆஸ்திரேலியா வானத்துல ஒரு வண்ண தூவலா தெரிக்குதுங்க. இந்த வண்ணமயமான ஓவியம் போல இருக்கிற ரெயின்போ லாரிகிட் பறவையை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த பறவை இயற்கையோட அற்புதங்கள்ல ஒண்ணுங்க. இதோட திகைப்பூட்டும் வண்ணங்கள், விளையாட்டுத்தனமான இயல்பு மற்றும் தனித்துவமான வாழ்க்கை முறைன்னு பல சிறப்பு அம்சங்களுக்கு சொந்தமானதுதான் இந்த ரெயின்போ லாரிகிட். வாங்க இந்த பறவையோட துடிப்பான உலகத்துக்குள்ள போகலாம். இன்றைய வனமும் வானமும் பகுதியில இவற்றோட வாழ்விடம், உணவு பழக்கங்கள், வாழ்க்கை முறை, மேலும் இவை ஏன் சுற்றுச்சூழல் மற்றும் மக்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு எல்லாத்த பத்தியும் இந்த வீடியோல பார்க்கலாம்.
இந்த ரெயின்போ லாரிகிட்ட வானவில் கிளின்னு தமிழ்ல சொல்றாங்க. என்னது கிளியா? கிளினா ஆங்கிலத்துல பேரட் தானே, அப்புறம் ஏன் இதை லாரிகிட்னு சொல்றாங்கன்னு நீங்க சொல்றது எனக்கு கேக்குதுங்க. எல்லா லாரிகிட்டும் கிளி தாங்க. ஆனா எல்லா கிளியும் லாரிகிட் இல்ல. என்னடா குழப்பறானேன்னு நினைக்கிறீங்களா? வாங்க முதல்ல லாரிகிட்னா என்னன்னு பார்ப்போம். பொதுவா கிளிகள் பழங்கள், விதைகள், இலைகளை உண்ணு வாழும். ஆனா இந்த வகை கிளிகள் பிரதானமா தேனை உண்டு வாழும். இப்படி தேனை உண்ணுற கிளிகளை தனியா லாரிகிட்னு வகைப்படுத்துறாங்க. இவை தேனை மலர்கள்ல இருந்து எடுக்க ஏதுவா ஒரு தூரிகை முனை போன்ற நாக்க கொண்டிருக்குங்க. லாரிகிட்டுகள் மதரங்க சேர்க்கையாளர்கள் போல செயல்படுது. அதாவது தேனீக்கள் அல்லது தேன் சிட்டு போலன்னு சொல்லலாம். ஆனா பெரும்பாலான மற்ற கிளிகள் விதைகளை பரப்புற உயிரினங்களாவே செயல்படுது. மரபணு ஆய்வுகள் லாரிகிட்கள் ஆஸ்திரேலியா மற்றும் அதன் அருகிலுள்ள தீவுகள்ல இருக்கிற மலர்களுக்கு ஏற்றவாறு பரிணமிச்சதை காட்டுது. இது கிளி குடும்பத்துக்குள்ள ஒரு தனித்துவமான பறவைகளா திகழுதுங்க. இதுல வால் குட்டையா இருக்கிற பறவைகளை லாரிஸ்னு அழைக்கிறாங்க. மொத்தத்துல ஐம்பதுக்கும் மேற்பட்ட லாரிகிட்கள் மற்றும் லாரிஸ் இருந்தாலும் லாரிகிட்னு சொன்ன உடனே பலருக்கும் ஞாபகம் வர்றது ரெயின்போ லாரிகிட் தாங்க. இதுக்கு காரணம் இவற்றோட வண்ணமயமான மற்றும் வசீகரமான தோற்றம் தான். ரெயின்போ லாரிகிட் ஆஸ்திரேலியாவை பூர்வீகமா கொண்டது. குறிப்பா கிழக்கு கடற்கரையில குயின்ஸ்லாண்டுல இருந்து தெற்கு ஆஸ்திரேலியா வர இது வாழுது. இவை பொதுவா டாஸ்மேனியா, இந்தோனேஷியா, பப்புவா நியூகினியா மற்றும் சாலமன் ஐலாண்ட்ஸ்ல சில பகுதிகளில் கூட பார்க்கலாம். இந்த பறவைகள் கடலோர மழைக்காடுகள் முதல் வனப்பகுதிகள், நகர்ப்புறங்கள்னு பல்வேறு வாழ்விடங்கள்ல வாழுது. உண்மையில நீங்கள் ஆஸ்திரேலியால வசிக்கிறீங்கன்னா இந்த பறவைகள் கொல்லப்புற உணவு தொட்டிகளுக்கு கூட்டமாக வர்றதையோ, சூரிய அஸ்தமனத்தின் போது மரங்களோட உச்சியில சத்தமா ஒலிப்பதையோ கண்டிப்பா பார்த்திருக்கலாம்.
ரெயின்போ லாரிகிட்கள் பூமியில மிகவும் பிரமிக்க வைக்கிற பறவைகள்ல ஒண்ணுங்க. இதோட பிரகாசமான நீல வண்ண தலை, பச்சை இறகுகள், சிவப்பு நிற உடல் மற்றும் மஞ்சள் நிற அடிப்பகுதின்னு இது ஒரு பறக்கிற வானவில் போலவே தோற்றமளிக்குதுங்க. இவை பொதுவா சுமார் முப்பது சென்டிமீட்டர் நீளம் இருக்கும். இவற்றோட சிறப்பு இவையோட உணவுக்கு ஏற்ற மாதிரி வலுவான வளைந்த அலகு இருக்கிறது தாங்க. இவற்றோட கண்கள் அடர்ந்த சிவப்பு நிறத்திலையும் இவைக்கு சிறந்த பார்வையையும் அளிக்குதுங்க. மேலும் இவற்றோட நீண்ட வால்கள் பறக்கும்போது சமநிலைக்கும் கூர்மையா திரும்பும் போதும் ரொம்ப உதவியா இருக்குதுங்க. தேன் உண்ணுறது போக சில சமயங்கள்ல புரதத்திற்கான பழங்கள், பெர்ரிஸ் மற்றும் பூச்சிகளை கூட சாப்பிடுது. இது சமூகமா வாழ்ற ஒரு பறவைங்க. இருபது பறவைகள் வர கூட ஒரே சமூகமா வாழக்கூடிய ஒரு பறவை. இன்னொரு விஷயம் என்னன்னா, இவை வாழ்நாள் முழுவதும் ஒரே துணையோட தாங்க வாழுது. இவை ரொம்பவும் குரல் எழுப்புற தன்மை கொண்டது. தொடர்பு கொள்றதுக்கு சில வகையான சத்தங்களை பயன்படுத்துது. பறக்கும்போது அல்லது அடர்ந்த இலைகளை உண்ணும்போது இந்த அழைப்புகள் இவற்றோட தகவல் தொடர்புக்கு ரொம்பவும் உதவியா இருக்குங்க. விளையாட்டுத்தனம் இவைகளுடைய முக்கியமான அம்சங்க. இவை பெரும்பாலும் தலைகீழா தொங்குறது, விளையாடுறது அல்லது ஒருவருக்கொருவர் சண்டையிடுவதுன்னு சாதாரணமாவே இதை பார்க்கலாம். இது இவற்றுக்குள்ள இருக்கிற பிணைப்பை காட்டுதுங்க. ரெயின்போ லாரிகிட்டுகளுடைய இனப்பெருக்க காலம் பொதுவா ஆகஸ்ட் முதல் ஜனவரி வரை இருக்கும். இருந்தாலும் சில பகுதிகளில் அவை ஆண்டு முழுவதும் இனப்பெருக்கத்துல ஈடுபடுது. இந்த சமயங்கள்ல அவை மரப்பொந்துகள்ல கூடு கட்டுது. பெரும்பாலும் ஒவ்வொரு ஆண்டும் அதே இடத்தையே அது பயன்படுத்துதுங்க. பொதுவா இவை ரெண்டு முட்டைகள் இடுது. மேலும் ரெண்டு பெற்றோர்களும் குஞ்சுகளை அடைக்காக்கிறது மற்றும் உணவளிக்கிற பொறுப்பையும் பகிர்ந்துக்குது. சுமார் எட்டு வாரங்களுக்கு பிறகு இளம் லாரிகிட்டுகள் தங்கள் பெற்றோரோட சேர்ந்து காடுகள்ல உணவு தேடவும் பிற சமூக முறைகளையும் கத்துக்குது. ரெயின்போ லாரிகிட்டுகள் அவற்றோட சுற்றுச்சூழல் அமைப்பின் ஆரோக்கியத்துல முக்கிய பங்கு வகிக்குது. அவை தேன் மற்றும் மகரந்தத்தை உட்கொள்றதால பல பூர்வீக தாவரங்களுக்கு, குறிப்பா யூக்கலிப்டஸ், பாட்டில் பிரஷ் மரங்கள் மற்றும் சவுக்கு மரம் போன்ற முக்கியமான தாவரங்களுக்கு மகரந்த சேர்க்கையாளரா செயல்படுது.
தேனீக்கள், பட்டாம்பூச்சிகள் போலவே இவை மகரந்தத்தை ஒரு பூவுல இருந்து இன்னொரு பூவுக்கு மாற்றுதுங்க. இப்படி தாவரங்களுக்கு இனப்பெருக்கம் செஞ்சு பல்லுயிரியலை பராமரிக்கவும் சுற்றுப்புற சமநிலைக்கும் பெரிய பங்காற்றுதுங்க. கூடுதலா இவற்றோட இருப்பு மற்ற வனவிலங்குகளை ஈர்க்குது. மேலும் இயற்கை உணவு சங்கிலியில சமநிலையை வச்சிருக்க இது ரொம்பவும் உதவுது. பழங்கள் மற்றும் எப்பவாவது பூச்சிகளை உட்கொள்றதன் மூலம் இவை விதை பரவல் மற்றும் பூச்சி கட்டுப்பாட்டுக்கு கூட உதவுதுங்க. லாரிக்கிட்டுகள் மற்றும் பிற தேன் உண்ணும் பறவைகள் இல்லைன்னா பல தாவர இனங்கள் உயிர் வாழ போராடுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த வண்ணமயமான பறவைகள் அவற்றோட இயற்கையான வாழ்விடங்களை சமநிலையில வச்சிருக்க ஒரு முக்கியமான உயிரினமா இருக்குங்க. இறகுகளோட தோற்றத்தை வச்சு லாரிக்கிட்களை ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. ஈஸ்டர்ன் ரெயின்போ லாரிக்கிட் மற்றும் northern rainbow lorikeet. Eastern rainbow lorikeet ஆஸ்திரேலியாவோட கிழக்கு மற்றும் தென்கிழக்கு பகுதியில வாழுது. குறிப்பா குயின்ஸ்லாண்ட்ல இருந்து டாஸ்மானியா வரை. நார்தர்ன் ரெயின்போ லாரிக்கிட்டுகள் ஆஸ்திரேலியாவோட வடபகுதியில கேப் யார்க் பெனின்சுலால வாழுது. Australia, Antigua Barbuda, Palau, Papua New Guinea, Zambia, Dominica, Vanuatu, Saint Tome Principe, Romania, Saint Kitts, Bulgaria, Grenada, Central African Republic, Mozambique, Nigeria, Solomon Islands, Somalia, Yemen, Turks and Caicos Island, Korea போன்ற எண்ணற்ற நாடுகள் ரெயின்போ லாரிக்கிட்டுகளுக்கு தபால் தலைகள் வெளியிட்டிருக்காங்க. இவற்றுக்கு சிறந்த தகவமைப்பு திறன் இருந்தாலும் பல அச்சுறுத்தல்களை சந்திக்குதுங்க. வாழ்விட இழப்பு, சாலை விபத்துகள் மற்றும் வலைகள் அல்லது கம்பிகள் போன்ற நகர்ப்புற ஆபத்துகள்ல சிக்கிறது உட்பட பல சவால்களை எதிர்கொள்ளுதுங்க. ஆஸ்திரேலியாவில் இவை பாதுகாக்கப்பட்ட இனமா இருந்தாலும் சில பகுதிகளில் செல்லப்பிராணியா சட்டவிரோதமா பிடிப்பது ஒரு கவலையான விஷயமாவே இருக்கு. லாரிக்கிட் பெராலிசிஸ் சிண்ட்ரோம்னு அழைக்கப்படுற ஒரு விதமான நோய் தென்கிழக்கு ஆஸ்திரேலியாவில் குயின்ஸ்லாந்து மற்றும் வடகிழக்குல நியூ சவுத் வேல்ஸ் பகுதியிலையும் தாக்குதுங்க. ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான லாரிக்கிட்கள் இந்த நோய்க்கு முடங்கிருது.
பாதிக்கப்பட்ட பறவைகள் பறக்கவோ சாப்பிடவோ முடியாமல் சிரமப்படும். இந்த விசித்திரமான நோய் குறிப்பா டிசம்பர்ல இருந்து பிப்ரவரி மாசத்துக்குள்ளதான் பரவுது. இந்த நோயை புரிஞ்சுக்கிற விஞ்ஞானிகள் இன்னும் ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் அந்த குறிப்பிட்ட காலகட்டத்துல பூக்கக்கூடிய ஒரு வகையான தாவரத்துல இருந்து தான் நச்சுத்தன்மை இந்த பறவைகளை தாக்குதுன்னு நம்புறாங்க. நிம்மதியான விஷயம் என்னன்னா, விழிப்புணர்வு, பாதுகாப்பு திட்டங்கள் மற்றும் கூடு பெட்டிகளை நிறுவுதல் மற்றும் பூர்வீக மரங்களை நடுதல் போன்ற சமூக முயற்சிகளால நகர்ப்புறங்கள்ல இவற்றோட எண்ணிக்கை நிலையா அதிகரிச்சுக்கிட்டே வருது. ஐயூசிஎன் பட்டியல்ல கூட இவை லீஸ்ட் கன்சர்ன்னு வகைப்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது குறைந்தபட்ச கவலைப்பட வேண்டிய உயிரினங்கள்னு. இருந்தாலும் மகரந்த சேர்க்கை, உணவு சங்கிலி சமநிலை போன்ற முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களுக்கு உதவியா இருக்கிற இந்த அழகான பறவை நிலைச்சு இந்த பூமியில வாழ நம்மால முடிஞ்சதை செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். மறக்காம இதை உங்க நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் கிட்ட பகிருங்க. டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம வாட்ஸ்அப் சேனலுடைய லிங்க்கும் கொடுத்துருக்கேன். அதுல சேர்ந்து தொடர்ச்சியா எங்களோட இணைஞ்சிருங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பகிருங்க. சீக்கிரமே வேற ஒரு வசீகரமான உயிரினத்தோட உங்களை சந்திக்கிறேன்.